வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயருக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ உதாரணமாக வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு டிப் ஆஃப் the week வருது. எதிரிகள் பிரச்சனைகள் இல்லை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிப்பு, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சிருந்தாலும் அதெல்லாம் வந்து கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கடகராசியை பொறுத்தவரை வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மூடுங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். காரணம் என்ன, கடகம் சந்திரனுங்கிறது வந்து வேகமாக நகர்ற கிரகம். அவங்களுக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் மூடு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ வேறு வழி கிடையாது, அவங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து தான் வாழணும். ஏன்னா இவங்க அதிகமான அன்பு செலுத்துவாங்க. அதே எதிர்பார்க்கும்போது அது வராத போது அவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷனே கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் இடம். ஸோ ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மமாக இருந்து அது குடும்பம் சம்மந்தமான விஷயங்களே சொல்லும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி, நல்லா லாபம் வரணும். அது தொழில் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய ட்ராவல் பண்ணுறமான விஷயங்கள், அது வருமானத்துக்கான ஒரு ட்ராவல் இல்லையா. ஸோ வெளியூர் பிரயாணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருங்க. ஸோ அதெல்லாமே பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது ஒரு மூணாம் அதிபதி. ஸோ மூணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முயற்சி, இளைய சகோதரம் சம்மந்தமான விஷயங்கள், உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர், வண்டி வாகன செலவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் இப்போ முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புதன் கேதுடைய சாரலில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு இக்கட்டான, கொஞ்சம் யாராச்சும் வந்து ஏதாவது சொல்லிட்டு நம்மளை வந்து மண்டே வந்து கழுவாங்கன்னு வாங்க, ஏதாச்சும் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை அப்படி ஏற்படுத்திட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் இந்த டாக்ஸேஷன் சம்மந்தமான விஷயங்கள், கணக்கு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய, ஏன்னா அதில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அந்த ஒரு மெனக்கடலில் கொடுத்துரும். ஏன்னாச்சும் வந்து நம்மளை வந்து கேள்வி கேட்பாங்கன்றதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. நாலாம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றம் ரொம்ப வந்து அடுத்த கட்டத்துக்கு நல்ல பெரிய லாபத்தை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வீடு, வண்டி, வாகனங்களால் நல்ல லாபம் வரும். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள்லாம் கொடுத்தாலும் மன உளைச்சலை அதிகமாக கொடுத்தோம். ஏன் மன உளைச்சலை கொடுத்தோம்னா அது செவ்வாய் வந்து நீச்சமான ஒரு தாரையில் அது அந்த நட்சத்திரத்தில் போகிறனால ஒரு மன உளைச்சல், ஐயோ ஐயோ என்னடா அது இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வாப்ளிங் பண்ணுறது, அவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு புலம்புறது, பாத்ரூமில் போய் புலம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து Take it easy, வேறு வழி கிடையாது, இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து ஜூன் 10ஆம் தேதிக்கு மேலே தான் மாறுது. அதுவரை நம்ம நிலைமை இப்படி தான் இருக்கும். ஸோ குரு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி. 7ங்கிறது கணவன் மனைவி உறவு, நம்மளுடைய வியாபாரம், நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே சொல்கிறது 7ஆம் இடம். ஸோ 7ஆம் அதிபதியான சனி, 7 8ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டிப்பாக உருவாக்குங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ கண்டிப்பாக உருவாக்கும், இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அந்த சனி இருக்கிறது 9ஆம் இடம் போது கொஞ்சம் அடிக்கடி வந்து சின்ன சின்ன சந்தேகங்களை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து 7க்கு 3 அப்படின்போது இவர் இப்படி பண்ணிடுவாரோ அப்படி பண்ணிடுவாரோ எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது 8ஆம் அதிபதியாக இருக்குன்னா அதோடைய எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ கணவன் மனைவியினோட தேவையில்லாத சந்தேகங்களை விட்டு எறிஞ்சிட்டு வாழ பாருங்கள். இருக்கிறது இந்த உழுவுண்டு வாழ்க்கை, ஓகேங்களா? அதுக்கு வந்து இருக்கிறத ரசித்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். இன்றைக்கி என்ன வாழ்ந்தோன்றதை பாருங்கள். சும்மா நேற்று நடந்துச்சு, நேற்று இப்படி பண்ண, உங்கள் அப்பா என்ன பண்ணால் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பேசுறதை விட்டுட்டு இன்றைக்கி வந்து நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணுமா, ஜாலியாக இருந்தோமா, ஃபன்னாக இருந்தோமான்றதை பாருங்கள். அதை விட்டுட்டு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் நோண்டிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நாத்தம் தான் அடிக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அப்பாவுடைய விஷயங்கள். ஸோ அப்பாவுடைய விஷயங்கள் வந்து சனி வந்து 9ல் இருக்கும்போது தந்தையோட விஷயங்கள் ஒரு பெரும் பணம், அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வெளிநாட்டில் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா 9ல் வந்து சனி மற்றும் புதன், புதனை விட விட்டுருங்க, அந்த சனி சுக்கிரன் இருந்தாலும் ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஜனன காலத்தில் வந்து அங்கே வந்து சனி சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு இன்னும் பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ 10ஆம் அதிபதி 10ல் வந்து சூரியன் நல்லா வந்து வலுவாக உட்காந்துருக்கும் போது அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்களை லோனோ பணமோ எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் வந்து 10ஆம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலே இருக்கும்போது கிடைக்கிற விஷயங்கள்லாம் கிடைச்சிரும். ஆனால் டென்ஷன் படுத்துவாங்க. சில இடங்களில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நம்ம போகும்போது சின்ன சின்ன அவமானங்களை நம்ம வந்து தாங்கி தான் ஆகணும். ஆனால் நடந்துடும், வேலை நடந்துடும். பட் ஆனால் ஒரு பெயினை கொடுக்குமானா கண்டிப்பாக ஒரு பெயினை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. 11ஆம் அதிபதி சுக்கிரன் அது பரிவர்த்தனை 11 நல்ல லாபம், நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த வந்து இதெல்லாம் வந்து பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா எதிரிகளுக்கு எண்டு காடு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ எதிரிகள்ங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உட்காரவன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானா, இல்லை வெளியிலேருந்து வருவானா, இல்லை ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உட்காரவனாங்கிறது கூட தெரியாது.
டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறதுன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறோம் பாடுறாங்கிற மாதிரியான பயம் முடுத்தி உங்களை வந்து ஒரு மன உளைச்சலே கொண்டாடுவான். நிறைய இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எவனா வேணாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும். ஸோ உறவு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும், அம்மா வரும், பெத்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம், இப்படி பயமுறுத்தி என்னை டென்ஷனும் டார்ச்சரும் பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து டெஸ்டடு, ஓகேங்களா? இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு பரிகாரம் தான். அதனால தான் சொல்கிறோம், எதிரிகளுக்கு எண்டு கார்டான பரிகாரம் என்ன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் போயிட்டு ஆதித்ய இருதயம்னு அடிங்க. ஸோ ஆதித்ய இருதயம்னும் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா, தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணால் போட்டிங்கன்னா வரும். அது படிங்க. அது எப்படி படிக்கணும்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகுனாங்க, அது ஒரு தனி வைபுங்க. நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம். யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா? ராவணனை. ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யன், அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல் ராமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க. எப்படின்னா, நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன். எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு மாதிரி நம்மளை ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது. அப்போது நடாதியம் எதிர்க்கே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆதித்ய இருதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன். அது எப்படி படித்தேன் தெரியுங்களா? சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய இருதயம் படித்தேன். 3 நாளுங்க, 3 நாள் தான் படிச்சிருப்பேன். அவனை பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஏரியாலே இல்லை. எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த மந்திரம். அதனால் இது ஆதித்ய இருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க. அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படிச்சிங்கன்னா அதோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.